Parasara ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். சனி பகவான் தருவது கஷ்டமா நஷ்டமா எதில் கேட்டிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவரின் ஜாதகத்தில் சனி பகவான் தரக்கூடிய பலன்களும் சரி, அவரோட அதிர்ஷ்டமும் சரி, அது நமக்கு கஷ்டத்தை தருதா நஷ்டத்தை தருதா அப்படிங்கிற ஒரு தலைப்பு தான். இந்த தலைப்பை உள்வாங்கி பேசுவது என்பது ஈஸியான விஷயந்தான், ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. ஏன்னா சனி பகவான் எல்லாத்துக்கும் கஷ்டம்தான் கொடுக்குது நஷ்டம்தான் கொடுக்குன்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இங்கே அனுபவத்தில் உணர்ந்த கருத்துக்களை பதிவிடும் போது தான் கொஞ்சம் நமக்கே கொஞ்சம் வலிக்கும், கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வலியை உணர்ந்தவன் தான் பிறருக்கு வழிகாட்ட முடியும். சும்மா ரோட்டில் போகிறவனோட வழிகாட்டினா வழி சொல்ல மாட்டான். அது மாதிரி சனி பகவானோட வழியை யாரெல்லாம் உணர்கிறார்களோ அவங்க தான் பிறருக்கு நல்வழியை போதிக்க முடியும் என்ற ஒரு கருத்து இருக்குது. அதனால தான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிற சனி கேது சேர்ந்தா விரக்தித்தன்மையும் ஆன்மீக வழிக்கு போகக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் உண்டாக்கிரும். அவங்களுக்கு பல விஷயங்களை ஆராயக்கூடிய தன்மையும் பல விஷயங்களை வேண்டாம்னு ஒதுக்கக்கூடிய தன்மையெல்லாம் அவங்க வந்து போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இருக்குதுன்னு வச்சுங்க. அது 10ஆம் இடத்துல 2ஆம் இடத்துல இருந்துட்டா இவங்களுக்கு குடும்பம் அமையிறதும் அதே மாதிரி இவங்க வந்து தொழில் அமையிறதும் பெரிய சிரமமாக தான் இருக்கும்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் இருக்குது. இப்போ இந்த தலைப்பு ஒருவரின் ஜாதகத்தில் சனி பகவான் தருவது கஷ்டமா நஷ்டமா என்று பார்க்கும்போது, சனி பகவான் ஆதிபத்தியம் என்று பார்க்கும்போது அவரோட மகரம் கும்பம், ஒன்று தொழில் ஸ்தானம், ஒன்று லாபஸ்தானம். ஒரு மனிதனுக்கு தொழில் இல்லை என்றால் லாபம் இல்லை. இதுதான் அர்த்தம், இதுதான் தாரக மந்திரம். இதை யாரெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களாம் வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. அதை புரிஞ்சுக்குங்க. ஒரு மனிதனுக்கு தொழில் இல்லை என்றால் லாபம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்போ எந்த ஒரு தொழில் செய்தாலும் அதற்கு லாபத்தை கொடுப்பவரே சனி பகவான் தான் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா தொழில் காரகனே சனி தான் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போ இந்த சொந்த தொழில் செய்து சில பேர் பணம் போட்டு அதில் நஷ்டம் அடைஞ்சு கஷ்டமாகி லாஸ் ஆகி நஷ்டமாகி தெருவுக்கு வந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, காலதேவனுக்கு 9ஆம் இடம் நிதியை குறிக்கக்கூடிய கிரகமாக குரு பகவான் வருவதனால் அவர் சனி பகவானோட வீட்டில் போய் அவருக்கு 2ஆம் இடத்துல போய் நீசம் பெறுவதனால் அதனால் தொழிலில் முதலீடு போட்டு நான் லாஸ் ஆகிட்டேங்க நஷ்டமாயிட்டேங்க அப்படின்னு சொல்லி புலம்புறவங்களாம் உண்டுன்னு வச்சுங்களேன். இது லாஸ் ஆன தன்மை நஷ்டமானவங்கள சொல்லலாம் நம்ம. ஏன்னா நிதிநிலைக்கு அதிபதியே குரு பகவான் தான். அந்த நிதிநிலைக்கு அதிபதியாக இருந்த குரு பகவான் தன்னோட அந்த ஸ்தானத்துக்கு 2ஆம் இடத்தில் நீசமாவார். மகரத்தில் போய் சனியோட வீட்டில் குரு பகவான் நீசமாவர்னால சொந்த தொழில் செஞ்சு நிறைய பேர் நஷ்டமடையக்கூடிய தன்மை உண்டு என்று எடுத்துக்கலாம். ஆனால் நஷ்டத்துக்கும் கஷ்டத்துக்கும் என்னங்க வித்தியாசம்? அது ஒரு தன்மை இருக்குதுல்ல. ஏன்னா இந்த தலைப்புக்குள்ள அதுதான் பெரிய ஒரு விஷயமே இருக்குதுன்னு வச்சுங்களேன். இன்னும் இந்த தலைப்பு நாளைக்கு வரைக்கும் பேசினா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த நஷ்டத்துக்கும் கஷ்டத்துக்கும் என்ன ஒரு வித்தியாசம்? தொழில் செஞ்சு நஷ்டமாகி போச்சு அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் கஷ்டங்கிற ஒரு தன்மை எங்கிருந்து வருங்க? மனந்தாங்க கஷ்டம் அப்படிங்கிற ஒரு தன்மை. இதை நம்ம எப்படிங்க அறிஞ்சு கொள்வது? அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு நிலைப்பாடு என்னன்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா கிரகம் அமர்ந்த வீட்டை வச்சு நீங்கள் பலன் எடுத்துடலாம். ஆனால் அந்த சூட்சம நிலைப்பாட்டை வந்து உணர்ந்து பலன் சொல்வது தான் ஜோதிடத்தில் ஒரு திறமை வாய்ந்த ஒரு ஜோதிடம்னு நம்ம சொல்ல முடியும்னு வச்சுங்களேன். அந்த சூட்சம பலனை எப்படி கையாள்வது, இதுதாங்க. அதாவது இதுதாங்க கஷ்டம். ஏன்னா நஷ்டங்கிறது வேற, கஷ்டங்கிறது வேற. கஷ்டம் வந்து அது வந்து வெளியே தெரியாது, அது உள்ளதான் அனுபவிக்கணும். வலி மாதிரி, வலி தான் கஷ்டங்க. நமக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை வலி தான் கஷ்டம். அது வந்து மானம் போகிற அளவுக்கு இருக்கும், மரியாதை போகிற அளவுக்கு இருக்கும். எல்லாத்தையும் இழந்தாலும் நம்மளை விட்டு நம்ம ஒரு ஒரு உண்மையானவங்களாம் நமக்கு வந்து துரோகம் செய்யும்போது அதோட வலி வேதனையெல்லாம் நஷ்டத்தோட பெருசுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் நட்புங்கிற ஸ்தானத்தில் போய் சனி பகவானை உச்சமாக வச்சாங்க. நட்புங்கிற ஸ்தானத்தில், நண்பர்கள் என்ற ஸ்தானத்தில், கலசரம் என்ற ஒரு ஸ்தானத்தில், பொது ஸ்தானத்தில் கொண்டு சனி பகவான் உச்சமாக இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன். அப்போ அந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணும் என்ற ஒரு நிலைப்பாட்டை அங்கே உணர வைக்கிறார் சனி பகவான். இது சூட்சமம். அடுத்தது அவரோட சூட்சம பலனை எங்கே அறிஞ்சுக்கலாம்னா நட்சத்திரத்துக்கு போகணுங்க. அதாவது அவரோட நட்சத்திரம் பாருங்க, மனம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் பாவத்தில் தாங்க சனி பகவானோட முழுமையான நட்சத்திரம், அதாவது பூச நட்சத்திரம் இருக்குது. அந்த பூச நட்சத்திரம் எந்த பாவத்தை குறிக்குது, அது எந்த ஒரு நிலைப்பாடு அப்படின்னா மனசோட ஒரு பாவம், மனம். அந்த பாவத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து மன கஷ்டங்கள் அதிக அளவில் அவங்களுக்கு வரும். அதில் எந்த கிரகம் இருந்தாலும் சரிங்க, பூச நட்சத்திரத்தில் சனி, அந்த சனியோட நட்சத்திரத்தில் கடகத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அவங்களுக்கு மன கஷ்டம் அந்த உறவுகள்னால் அந்த பாவத்துக்கு என்ன உறவோ வருதோ எடுத்துக்குங்க. உங்கள் லக்கணமும் சரி ராசியும் சரி, என்ன உறவு வருதோ அது அவங்களால ஒரு மன கஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும் ஜாதகத்துக்கு. இது வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு உண்மையான ஒரு நிலைப்பாடு தான். இது நான் அனுபவத்தின் உணர்ந்த ஒரு நிலைப்பாட்டை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சனியோட நட்சத்திரம் எங்கே இருக்குது? அனுச நட்சத்திரம் காலதேவனுக்கு 8ஆம் இடத்தில் இருக்குது. அந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரகசியமான இடம்னு சொல்கிறாங்க.
இது வந்து ஒரு ரகசியமான இடம்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ரகசிய இடம்னு பார்த்தீங்கன்னா விருச்சகம், அது வந்து ஒரு தேலை குறிக்கக்கூடிய இடம். அதே மாதிரி அது வந்து ஒரு சாக்கடைன்னு கூட சொல்கிறாங்க. அது வந்து சாக்கடைங்கிறதோட அது வந்து ஒரு கிணறு, அதாவது ஊத்துங்கிற தன்மை, அதாவது கிணத்துல இறைக்கிற கிணறு தான் ஊருமுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அதுவும் ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தாங்க. ஏன்னு எப்படி கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய பிரச்சனையை வெளியே சொல்ல மாட்டாங்க. அதாவது அந்த வெளியே சொல்ல முடியாத ஒரு கஷ்டம், அவமானத்தை அவன் வந்து ஊரை விட்டு போகிறது, மறைஞ்சி வாழ்கிறது, இப்போ ஒரு மன ரீதியான ஒரு துன்பத்தை அடையிறது, அந்த ரொம்ப துயரத்தை அடையிறதெல்லாம், துயரத்தை கொடுக்குறதெல்லாம் 8ஆம் இடம். அதாவது ஆயுள் ஸ்தானங்க. ஒரு ஆயுள் நம்மளை விட்டு ஒருத்தர் பிரிஞ்சிட்டாங்கன்னா அதோட துயரம், வேதனை அதெல்லாம் என்னன்னு சொல்ல முடியுங்களா? சொல்ல முடியாத ஒரு நிலையை நமக்கு மற்றவங்க வந்து ஆதரவு சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை தான் அந்த 8ஆம் இடத்துல இருக்கிற சனியோட நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த பாதிப்பை கொடுத்தே தீரும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதை நம்ம வந்து அனுபவ ரீதியாக பார்க்கும்போது அதில் உட்காந்து ஒரு கிரகம் திசை நடந்துச்சுன்னா அதோட தன்மையை நம்ம உணர்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அடுத்தது சனியோட நட்சத்திரம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காலதேவனுக்கு 12ஆம் இடத்துல இருக்குது சனி பகவான். 12ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் அது மோட்ச ராசியில் இருக்குது. அதாவது இந்த பாவங்கள்லாம் சொல்லக்கூடியது எல்லாமே ஒரு முக்கியமான பாவங்கள். அதாவது 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்தோடங்க ஒரு மனிதனுக்கு 8, 12 ரொம்ப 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 கிரிட்டிக்கலான ஒரு பாவமே தான். 12ஆம் இடம் விரயத்தை சொல்றது. ஒரு மனிதனுக்கு ஒரு மனசு நிம்மதியாக இருந்து தூங்கணும்னா 12ஆம் இடம் சயான சுகம் நல்லா இருக்கணுங்க. சயான சுகம் நல்லா இருந்தால் தாங்க அவன் நிம்மதியாக தூங்க முடியும், இல்லாட்டி தூங்க முடியாது. அப்போ 12ஆம் இடத்துல சனியோட நட்சத்திரத்தில் எந்த அதில் அவன் அந்த நட்சத்திரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நிம்மதியான தூக்கமே அவங்களுக்கு வராதுங்க. அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சிடுவாங்க, நடுசாமத்தில் எந்திரிச்சுக்குவாங்கன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சிந்தனை, ஏதோ ஒரு நிலைப்பாடு, அதை வந்து மனசில் போட்டு அவங்க வந்து அதை ஒரு பாதிப்பாகவே அவங்களுக்கு வந்துரும்னு வச்சுங்களேன். அதனால் தூங்கக்கூட கூடாது. அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்ச நண்பர்களாம் வந்து காலையில் 4 மணிக்கு 3 மணிக்கு எந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு இருக்காங்க கிரவுண்டில். அந்த மாதிரிலாம் வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்க வந்து உழைப்புக்கு வந்து மனிதர்கள் வந்து முழுமையாக அந்த நட்சத்திரத்தில் பார்க்குறவங்கெல்லாம் ரொம்ப அதிகம் புத்திசாலியாக இருக்கிறாங்க, ரொம்ப அறிவு நுட்பமாக இருக்கிறாங்க, ரொம்ப சிந்திக்கிறாங்க, பல தர மக்களையும் ஒரு ஆராய்ச்சி ஆராயக்கூடிய ஒரு திறனுடையவனாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு புத்திசாலின்னு கூட சொல்லலாம். அந்த இதில் மந்தம்னு சொல்ல முடியாது, புத்திசாலியாக இருக்கான். ஆனால் அவங்களுக்கு மன ரீதியான ஒரு கஷ்டத்தையே கொடுத்து கொண்டே இருக்குதுங்க. எதை எடுத்தாலும் அவங்க ஏதாவது ஒரு கஷ்டம், பிரச்சனை, அது இதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். என்னதான் இருந்தாலும் இதுதாங்க இப்போ நம்ம இந்த தலைப்புக்கு உண்டான சனி பகவான் ஒருவர் ஜாதகத்தில் தருவது கஷ்டமா நஷ்டமா. அப்போ அந்த சனி பகவான் நிற்கிற சாரத்தில், சனி பகவானோட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மன கஷ்டத்தை தரும். அதே மாதிரி சனி பகவான் அமர்ந்திருக்கிற ஒரு ஒரு அதோட ஆதிபத்திய ரீதியாக பார்க்கும்போது நஷ்டத்தை தரும்னு வச்சுங்களேன். ஏன்னா சனி 10ஆம் இடம் ஆதிபத்தியம், 11ஆம் இடம் ஆதிபத்தியம், 7ஆம் இடம் உச்சம் வேற. அது அடுத்த வீட்டில் போய் உச்சம் பெற்றார். ஏன் அப்படின்னா பொது தொடர்புல போய் அவர் உச்சம் பெற்றிருக்கார். அப்போ சனியோட ஒரு நிலைப்பாடு பார்க்கும்போது இந்த கஷ்டத்துக்கு நஷ்டத்துக்கு என்ன வித்தியாசம்னா, சனி இருக்கிற இடத்தையும் கெடுப்பாங்க, பார்க்குற இடத்தையும் கெடுப்பாங்க. சனி வந்தாவே நமக்கு பிரச்சனை தான், நஷ்டத்தை கொடுத்துருவார். அதாவது சனி வந்தாவே நமக்கு விரைய செலவு, நஷ்டம், தொல்லை, துன்பம், துயரம், இது எல்லாமே கொடுத்துருவாங்க சனி பகவான். இதுதாங்க அந்த சனி பகவானோட நிலைப்பாடு. சனியை கண்டா எல்லாம் பயந்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. சனி வந்துருச்சா செலவு பண்ணுவோம், ஏதாவது ஒரு விரைய செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த விரயத்தை அதிகமாகவும் செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலைப்பாடு, நஷ்டத்தை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம அதை சுப விரயமாக ஆக்கும்போது நமக்கு அந்த நஷ்டம் லாபமாக கூட போயிடும். ஒரு பொருளை வாங்குறது, வீடு கட்டுவது, திருமணம் பண்ணுவது, இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடெல்லாம் அந்த சனி பகவான் கொடுத்து கொண்டே இருக்கிறாருங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் நமக்கு நஷ்டத்தை கூட லாபமாகிக்கிறது ஜோதிடர் நமக்கு வழிகாட்டும். அதனால தான் அந்த சனி பகவானோட ஒரு ஏழரை சனி வந்துருச்சுங்க, உங்கள் குடும்பத்துக்கு ஏதாச்சும் நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்யுங்க, வீடு கட்டுங்க, வீட்டுக்கு விரைய செலவு பண்ணுங்க, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுங்க, ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு வாங்க, செஞ்சுட்டு வர விரயம் செய்ய செய்ய இல்லை தான தர்மங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு வர்ற தேவையில்லாத நஷ்டங்கள் குறையும் அப்படின்னு ஜோதிடர்கள் வழி சொல்லுவதும் இது மக்களே இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்குது. இந்த மாதிரி சனி பகவான் தருவது, ஒருவரின் ஜாதகத்தில் சனி பகவான் தருவது அவரோட ஆதிபத்திய ரீதியாக அவரோட பார்வை மூலமாகவும் நஷ்டத்தையே தருகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரோட நட்சத்திரங்களை பார்த்தீங்கன்னா மன கஷ்டத்தை தருகிறது. இதை நீங்கள் அனுபவத்தின் ஒவ்வொருத்தரும் உணர்ந்து பாருங்கள் நண்பர்களை. உணர்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு அதோட உண்மை நிலையை புரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. இது நான் அனுபவத்தின் உணர்ந்த இந்த தலைப்பை எடுக்கும் போதே எனக்கு ஒரு நிலைப்பாடு வந்துச்சு. அதனால் அந்த தலைப்பு எடுக்கும்போது இந்த நிலைப்பாட்டை நான் உணர வைக்கணுமேனு தான் இன்றைக்கு என் மனதில் தோன்றிய ஒரு கருத்தாக இந்த சனி பகவான் தருவது கஷ்டமா நஷ்டமா என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நான் சரியாக பதிவு செய்திருக்கிறேன் என்ற ஒரு மன திருப்தியோடு உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன்.